உலகநாயகன் கமல்ஹாசனுடைய இந்தியன் டூ படம், சர்வைரா படம், பார்த்திபனுடைய டீன்ஸ் படம், அந்த மூன்று படங்களுமே ஜூலை பன்னெண்டாம் தேதி தேட்டர்ஸில் வெளியாக போகிறது. இந்த மூன்று படங்களுமே கிளாஷ் ஆக போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பேட்டர் ஆப்ல இருந்து அதிரட்டம் டம் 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 சாங்கு இன்று வெளியாகிறதாக நேற்று ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க. எஸ் ஜே சீனு டைரக்ஷன் பண்ணுறாங்க. டி இமான் மியூசிக் பண்ணுறாரு. இந்த படத்தை பிரபுதேவா நடிக்கிறாரு. தர்ஷன் நெக்ஸ்ட் படத்துக்கான ஃபுல் ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறது ராஜவேல். இந்த படத்தில் நடிக்கிறது தர்ஷன், ஆர்ஷா, சந்தினி, பைஜு, காளி வெங்கட், தீனா, வினோதினி நடிக்கிறாங்க. ராஜேஷ் முருகேசன் மியூசிக் பண்ணுறாங்க. இந்த படத்தை வெங்கட் பிரபு சூரியும் இருக்கிற ஸ்டில்லு ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டில்லு லாஸ் ஏஞ்சல்ஸ் யூஎஸ்ஏல எடுத்திருக்காங்க. இந்தியன் டூ ப்ரமோஷன்ஸு துபாயில் நடக்க போகிறது அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்துக்கான ஆடியோ லஞ்ச் கிராண்டாக நடந்தது. ஆடியோ லஞ்ச் ஈவெண்ட்டுக்கான டெலிகாஸ்ட்டு ஜூலை ஏழாம் தேதி த்ரீ பிஎம்முக்கு சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஜூலை பன்னெண்டாம் தேதி தேட்டர்ஸில் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகிறது. விமலுடைய சார் படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிளான பணங்கருக்கா சாங்கு ஜி பிரகாஷ் இன்று சிக்ஸ் பிஎம்முக்கு ரிலீஸ் பண்ணுறாரு. ஏழு கடல் ஏழு மலை செகண்ட் சிங்கிளான ஏழு ஏழு மலை சாங்கு இன்று சிக்ஸ் பிஎம்முக்கு வெளியாக போகிறதாக நேற்று ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க. ஒரு நியூ போஸ்டருடன் ராம் டைரக்ஷனில் நிவின் பாலி, அஞ்சலி நடிக்கிறாங்க. அந்த படத்தில் கிளப்பின் ஃபில்ம் என்டர்டெயின்மெண்ட்டு ப்ரொடக்ஷன் பண்ணுற ரெண்டாவது படத்தில் நடிக்கிறது கலையரசன் மற்றும் காயத்ரி நடிக்கிறாங்க அப்படின்னு ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க. டிஎன்ஏ படத்துலேருந்து எக்ஸைட்டிங் ஸ்டஃப் அப்படின்னு அடுத்த பெரிய அப்டேட்டு இன்று ஃபைவ் பிஎம்முக்கு வெளியாகிறதாக ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க. அதர்வா, நிமிஷா சஜயன் நடிக்கிறாங்க அந்த படத்தில். Raayan third single song name Raayan Rumble. இந்த சாங் இன்று வெளியாகிறதாக நேற்று அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டருடன். ராயன் ஆடியோ லஞ்சு சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் நடக்க போகிறது. இது ஆடியோ லஞ்சுக்கான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரோமோ வீடியோ வெளியாக இருக்குது. இந்த ப்ரோமோ வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது தனுஷுடைய ஐம்பதாவது படம். சில சர்ப்ரைசஸ் இருக்குது ராயன் ஆடியோ லஞ்சில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூலை இருபத்தாறாம் தேதி தேட்டர்ஸில் வெளியாகும் அந்த படம். ஜெயம் ரவியுடைய Brother படத்துக்கான சாங் ரெக்கார்டிங் சீசனு நேற்று நடந்தது. ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் Brother படம் ரிலீஸுக்கு தயாராகிடுச்சு. அப்டேட்ஸ் சீக்கிரமாக அடுத்தடுத்து வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மியூசிக் அப்டேட் அடுத்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அரா படம் ஆ தமிழ் ஓடிடியில் ஸ்ட்ரீமிங் ஆனது. இப்போது தங்கலான் ட்ரெய்லரு சென்சார் ஆகிடுச்சு. ட்ரெய்லருக்கான duration two minutes twelve seconds. Trailer July எட்டில் எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரெய்லருக்கான அனௌன்ஸ்மெண்ட் ஒரு சில நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினஞ்சில் இந்த படம் வேர்ல்டு வைடாக தேட்டர்ஸில் வெளியாக போகிறது. இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பாரஞ்சித் டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்துக்கான அப்டேட்ஸ் அடுத்தடுத்து வெளியிடுவாங்க. நூறு கோடி கிராஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கிற கோலிவுட் ஸ்டார்ஸாக பார்க்கலாம். தளபதி விஜய், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன், அஜித்குமார், சூர்யா, தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன், சியான் விக்ரம், கார்த்தி, விஷால், பிரதீப் ரங்கநாதன், விஜய் சேதுபதி, ராகவா லாரன்ஸ், சுந்தர் சி. இதுதான் நூறு கோடி கிராஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கிற கோலிவுட் ஸ்டார்ஸு.